இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரம் எது, பொருந்தாத நட்சத்திரம் எது அப்படின்னு தெளிவாக பார்க்கலாம். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல பேர் புகழ் உள்ளவர்களாகவும் சமுதாயத்திலும் மற்றும் உறவினர் நண்பர்களிடத்திலும் அதிகமான செல்வாக்கு உள்ளவர்களாக இருப்பார்கள். மனதிலே தன்னம்பிக்கையுடனும் உறுதியான லட்சியங்களை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். பெற்றோர்களிடத்திலே தீவிரமான பற்றுடன் இருப்பார்கள். தெய்வ பக்தி நிறைந்தவர்கள். எந்த ஒரு காரியத்தையும் தீர சிந்தித்து செயல்படுவார்கள். துணிச்சல் உள்ளவர்கள். மனப்பக்குவம் நிறைந்தவர்கள். பணம் சம்பாதிப்பதில் திறமைசாலிகள். வாழ்வில் அனைத்து விதமான வசதிகளையும் இவர்கள் பெற்றிருப்பார்கள். காதலில் கெட்டிக்காரர்கள். தீவிரமான காதல் உணர்வுகளை கொண்டவர்கள். காதல் துணை வாழ்க்கை துணையுடன் இணைந்து செயல்படக்கூடியவர்கள். காதலில் வெற்றி பெறுவார்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரம் எது, எதனால் பொருந்துகிறது என்பதை இனி பார்க்கலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்களாக உத்திரம், அஸ்தம், ரேவதி, அஸ்வினி நட்சத்திரங்கள் வருகின்றது. பூச நட்சத்திரத்தில் இருந்து உத்திரம் 5வது நட்சத்திரமாகவும், அஸ்தம் 6வது நட்சத்திரமாகவும், ரேவதி 20வது நட்சத்திரமாகவும், அஸ்வினி நட்சத்திரம் 21வதாகவும் வருகின்றது. மேலும் இந்த நட்சத்திரங்கள் மனுஷகணம் தேவகணம் உள்ள நட்சத்திரங்களாக இருப்பதால் பூசத்திற்கு மிகவும் நெருங்கிய நட்புள்ள கனப்பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக அமைகின்றது. இதனால் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடன் இணையும் போது தங்கள் காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்வில் ஒன்று கூடி மனமகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். இதுவரை பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இனி பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரம் எது, எதனால் பொருந்துகிறது என்பதை பார்க்கலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக ரேவதி, அஸ்வினி, ரோகிணி, திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரங்கள் அமைகின்றது.
பூசம் நட்சத்திரத்தில் இருந்து 20வது நட்சத்திரமாக ரேவதியும், 21வது நட்சத்திரமாக அஸ்வினியும், 24வது நட்சத்திரமாக ரோகிணி நட்சத்திரமும், 26வது நட்சத்திரமாக திருவாதிரையும், 27வது நட்சத்திரமாக புனர்பூசமும் வருகின்றது. இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் பூச நட்சத்திரத்துக்கு மிக நெருங்கிய நட்புள்ள கனப்பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடன் இணையும் போது தங்கள் காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையில் ஒன்று கூடி மனமகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். இதுவரை பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்களை பார்த்தோம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரம் எது என்பதை பார்க்கலாம். பரணி, மிருகசீரிஷம், பூரம், சித்திரை, அனுஷம், பூராடம், உத்திராடம், அவிட்டம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரம் ஆகும். மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரம் ஆகும். காதல் திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தத்துடன் ஜாதக பொருத்தமும் இணைந்து பார்த்து திருமணம் செய்வதே மிகுந்த நன்மைகளை தரும். ஏனென்றால் ஒருவரின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை ஜாதகம் மூலம் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். ஜாதகமே இல்லாதவர்கள் மனப்பொருத்தம் இருந்தால் அதன் அடிப்படையில் திருமணம் செய்து கொள்ளலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டமான குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 1 3. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான கிழமை திங்கள், வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்டமான ரத்னம் முத்து. அதிர்ஷ்டமான உலோகம் தங்கம். அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திர, குரு, சுக்கிர ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் முருகப்பெருமான்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.